Hi hello friends மற்றும் என் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் விவசாயம் செஞ்சிட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான், கண்டிப்பாக பாருங்கள். உங்ககிட்ட நிலம் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியலை, அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். ரொம்ப கம்மியான செலவில் ஒரு அருமையான பூந்தோட்டத்தை நீங்கள் உருவாக்கலாம். அது என்ன பூந்தோட்டம்னு பார்த்தீங்கன்னா, அதுதாங்க நம்ம தோட்டத்தையே அழகுபடுத்தி காட்டும் கோழி கொண்ட பூ. இந்த கோழி கொண்ட பூச்செடியை எப்படி பராமரித்து எப்படி நம்ம அறுவடை பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பத்துக்கு பத்து இல்லை பத்துக்கு பதினஞ்சு ஒரு நாற்றங்காலை ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ண நாற்றங்காலில் ஒரு ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது கிராம் என்ற விதத்தில் கோழி கொண்ட விதையை மணலோடு கலந்து நம்ம தூவி விட்டுக்குவோம். தூவி விட்ட பின்ன கையால் ஒரு நல்லா ஒரு கலரி விட்டோம்னாக்கா நல்லா ஒரு மண்ணோடு மண் நல்லா கலந்துக்கும். அதுக்கு போக நம்ம வந்து தென்னங்கீற்றை அது மேலே போட்டு விட்டோம், சீக்கிரம் முளைச்சி வந்துடும். அது முளைச்சி வர அஞ்சு டு ஏழு நாள் ஆகும் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி நம்ம எந்த பயிர் வச்சாலும் எந்த பூந்தோட்டத்தை வச்சாலும் முதல்ல நம்ம நிலத்தை பதப்படுத்தணுங்க. அதுக்கு நிலத்தை ரெண்டு உழவு நல்லா ஓட்டிட்டு ஆட்டெருவு இல்லைன்னா மாட்டெருவு இதில் ஏதாச்சும் ஒன்று போட்டு இன்னொரு சால் நல்லா ஓட்டிடுங்க. கடைசியில் ரொட்டேட்டரை வச்சு ஒரு சால் ஓட்டிடுங்க. மண் வந்து நல்லா நைஸாகிடும். அதுக்கப்புறம் நம்ம பார் போடணும். பார் போடுறதுக்கு மூணு அடிக்கு மூணு அடி கேப் விட்டு பார் போடணும். ஏன்னா அப்போ தான் செடியை நம்ம வச்சு செடி நல்லா க்ரோத் ஆகும்போது அந்த செடி வந்தால் நல்லா படரும். குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு படரும் அது. அதனால் நம்ம மூணு அடி கேப் விட்டு பார் போடணும். பார் போட்ட பின்ன தண்ணி விட்டு ஃபுல்லாக மொத்த கரையை மொத்தம் நனைச்சி வச்சுக்கோங்க. நம்ம நாற்றங்காலில் விதைச்ச கோழி கொண்ட நாற்றை இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே அது எடுத்து நடவு செஞ்சிடணும். நடவு செய்யும்போது ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் ரெண்டு அடி கேப் விட்டு நடவு செய்யணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு செடி நல்லா க்ரோத் ஆகும், நல்ல ஒரு மகசூலும் தரும், பூ பார்க்கறதுக்கும் நல்லா பெரிய பெரிய பூவாகவும் கிடைக்கும். நடவு போட்ட நாளில் இருந்து இருபது டு இருபத்தஞ்சி நாளுக்குள்ள ஒரு களை எடுக்கணும். முடிஞ்சால் அந்த களை எடுத்த பின்ன ஒரு உரமும் போட்டு மண்ணை வந்து செடியோட சேர்த்து விடுங்க. அப்போ தான் செடிக்கும் நல்ல ஒரு சத்து கிடைக்கும், நல்ல ஒரு செடி வந்து நல்ல ஒரு தடமாக வரும், நிறைய பூவும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ரெண்டாவது உரம் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து திருப்பி போடணும். பூ வர ஸ்டார்ட் ஆகிடும். அந்த டைமில் ஒரு மருந்து ஒன்று அடிக்கணும். ஏன்னா பூ மேலே எல்லாம் வந்து ஒயிட் கலரில் வந்து ஒரு பூச்சி வர ஸ்டார்ட் ஆகும். அது என்ன மருந்து அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த பூவை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு மருந்து கடையில் போயிட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி பூச்சி அடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கூடவே பூ நிறைய வர டானிக்குன்னு கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பண்ணுங்க. ரெண்டு அடி உரம் போட்டோம், ரெண்டு மேலே மருந்து அடித்தோம். வேறு எந்த செலவும் இல்லைங்க. பூ அறுவடைன்னு பார்க்கும்போது ஒரு செடிக்கு நாலு டு அஞ்சு கிலோ வரைக்கும் வரும். மொத்தத்தில் ஒரு ஏக்கருக்கு ஆறு டு ஏழு டன்னு வரைக்கும் வரும். ஒரு கிலோ பூ நாற்பது ரூபா, எண்பது ரூபா, நல்ல சீசன் டைமில் நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது கூட போகும். நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ பூவு நாற்பது ரூபான்னு கூட போகட்டுங்க. நமக்கு ஏழு டன்னுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வருங்க. இதில் மருந்து செலவு, உரம் செலவுன்னு பார்த்தா கூட அறுபதுலேருந்து எழுபதாயிரத்துக்குள்ளே போகுங்க. அப்படி பார்த்தா கூட நமக்கு ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் லாபம் கிடைக்குதுங்க. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் எடுக்கலாம். மற்ற பூ மாதிரிலாம் இல்லை இந்த பூ. இந்த பூவை இன்னைக்கு பறித்து நாளை கழித்து நான் மற்ற நாள் கூட எடுத்துகிட்டு போகலாம். இந்த பூ வந்து வாடாது. இந்த பூவு பூ மாலைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கோழிக்கண்டை பூ எப்போவுமே நல்ல விலை தான் போகும். அதுவும் சீசன் டைமில் சொல்லவே தேவையில்லை. அற்புதமான ஒரு பூ இது. இதை பூவை வந்து தோட்டத்தில் வைங்க, நல்லா ஒரு லாபத்தை பாருங்கள். இதே போன்று இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.